போய் கேளுப்பா, இங்கே தான்ப்பா உக்காந்துக்கிறாரு, போய் கேளுங்களேன். அதை ஏன் ஏதுன்னு என்கிட்ட இருந்தால் கொடுக்க போகிறேன், இல்லைன்னா வச்சு கொடுக்க தானே உட்காந்துருக்கோம். ஒரு மாதம் ஆகுது அது இல்லாமல் போய்.
புரியலக்கா. ஒரு மாதம்
ஒரு மாதம் ரெண்டு மாதம் நான் வந்த மொதல் மாதம் இருந்துச்சு, ரெண்டு மாசமாக கிடையாது. வெளியில் தான் எல்லாரையும் வெளியில் தான் ரெண்டு மாசமாக எல்லாரையும் வாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ரெண்டு மாதமா இல்லைங்களா?
ஏன் எழுதுறாருன்னா அவரை போய் இந்த என்னை கேட்ட கேள்வி எல்லாத்தையும் அவரை கேளு.
இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதுக்கு தாங்க இருக்குது?
பா கேள்வி கேட்கறது எங்களை இல்லைப்பா, நானும் உன்ன மாதிரி தான்ப்பா.
அக்கா?
பாட்டில் வச்சிருக்கியாப்பா?
ம் இல்லை, மூக்கு ட்ராப்ஸ் பண்ணோன்னாங்க.
பாட்டில் வேணும். அது இங்கே கிடையாது, வெளியில் தான் வாங்கணும். பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா ஊற்றி தரேன்.
என்னக்கா இப்போ தான் டாக்டர் இங்கே தான் போடணும்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாங்க. மூக்கு ட்ராப்ஸ் அவங்க வெளியில் எதுவுமே சொல்லவே இல்லையாக்கா. அவங்க வெளியில் என்ன சொல்லியிருந்தா பரவாயில்ல.
போய் கேளுப்பா, இங்கே தான்ப்பா உக்காந்துக்கிறாரு, போய் கேளுங்களேன். அதை ஏன் ஏதுன்னு என்கிட்ட இருந்தால் கொடுக்க போகிறேன், இல்லைன்னா வச்சு கொடுக்க தானே உட்காந்துருக்கோம். ஒரு மாதம் ஆகுது அது இல்லாமல் போய்.
புரியலக்கா. ஒரு மாதம்
ஒரு மாதம் ரெண்டு மாதம் நான் வந்த மொதல் மாதம் இருந்துச்சு, ரெண்டு மாசமாக கிடையாது. வெளியில் தான் எல்லாரையும் வெளியில் தான் ரெண்டு மாசமாக எல்லாரையும் வாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ரெண்டு மாதமா இல்லைங்களா?
ஏன் எழுதுறாருன்னா அவரை போய் இந்த என்னை கேட்ட கேள்வி எல்லாத்தையும் அவரை கேளு. என்ன இருந்தால் கொடுக்கறதுக்கு தான் ஃபார்மசிஸ்ட்.
இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதுக்கு தாங்க இருக்குது?
பா கேள்வி கேட்கறது எங்களை இல்லைப்பா, நானும் உன்ன மாதிரி தான்ப்பா. இருக்கிறத எழுத சொல்லுப்பா. என்னப்பா ஃபோட்டோ பிடிக்கிறியா? இதெல்லாம் ஏன்பா வேலை?
இல்லை இல்லை, உங்களுக்கு ட்ராப்ஸ் போட சொன்னீங்களா, அது இல்லைன்றாங்க.
வெளியே வாங்கிக்கோங்க. இங்க இல்லையா? தெரியாதுப்பா.
இல்லை, ரெண்டு மாதமா இல்லையா?
என்ன பண்ண இங்கே இருக்குமா இல்லையான்னு தெரியாது. என்ன நினைக்கிறேன், ரெண்டு மாசமா அந்த ட்ராப்ஸ் இங்கே இல்லாதா?
ரெண்டு இல்லை ரெண்டு மாதமா இல்லைன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க அவங்க.
ரெண்டு மாசமா இங்கே இல்லைன்னு சொல்லியிருக்கா?
இல்லை, அவங்க இப்போ தான் சொன்னாங்க அவங்க.
அதை இப்போ சொல்லியிருக்கா?
ஆ ரெண்டு மாதமா இல்லையா?
இதுக்கு பக்கத்துல வேற ட்ராப்ஸ் இங்கே இல்லாதுப்பா. சரியா? இதுக்கு இந்த ட்ராப்ஸ் இந்த ட்ராப்ஸ் தானே போடணும். வேற ட்ராப்ஸ் இங்கே இல்லாது. இங்கே இல்லைன்னா நீங்கள் வெளியில் வாங்கிக்கோங்க. வேற என்ன பண்ணுவேன்?
சரி, அது ட்ராப்ஸு நேம் மேடம்?
எதுக்குன்னா
இல்லை, ட்ராப்ஸோடைய நேம் நம்மளுக்கு தெரில.
சலைனா அங்கே அங்கே எழுதி இருக்குல்ல,
அதில் எழுதிருக்குறாங்கல்ல, நீங்கள் சீட்டை காட்டுங்க, தருவாங்க.
சீட்டு காட்டு காமிச்சு வாங்கியா?
சரிங்க, நான் மெடிசன் மட்டும் கொஞ்சம் கொடுங்க. மெடி மெடிசனாச்சும் இருக்குங்களா?
ஆ இப்போ மூணு எம்எல் கால்.
மூணு எம்எல் காலையில் மட்டுங்களா?